ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மனி ரம்மியமாக இருப்பீர்களாக. இந்த நாளிலே பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் படித்து பரீட்சை எழுதினவர்களுடைய ரிசல்ட் வந்திருக்கிறது. நம்முடைய சபையில் இந்த பரீட்சைகளை எழுதினவர்கள் எல்லாரும் மிக சிறப்பாக எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறீர்கள். உங்களுடைய மார்க் லிஸ்ட் எல்லாம் பார்த்து நான் மிக சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் விரும்புகிற பாடங்களை எடுத்து படிக்க மேல் வகுப்பில் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அல்லது நீங்கள் விரும்புகிற பள்ளிக்கூடத்திற்கு போகத்தக்கதான கிருபையும் தேவன் உங்களுக்கு தருவாராக. கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் தங்கியிருக்கட்டும். நூற்றி பதிமூன்றாம் சங்கீதத்தினுடைய ஆரம்ப வசனத்துல என்ன சொல்லியிருக்குது என்று கேட்டால், அல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவுது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் எல்லாருமே கர்த்தருடைய ஊழியக்காரர். Those who serve the Lord, those who worship the Lord, are those who serve the Lord also. அப்படி கர்த்தருடைய ஊழியக்காரராக இருக்கிறவர்களுக்கு பார்த்து சொல்கிறார், கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். நம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று ஊழியக்காரர் என்று என்றைக்கு பெயர் பெறுகிறோமோ அந்த நாள் முதல் நமக்கு ஒரு பெயர் என்னவென்று கேட்டால், கர்த்தருடைய ஊழியக்காரர், அவரை துதிக்கிற ஜனங்கள். ஆரம்ப காலங்களெல்லாம் பெந்தெகோஸ்து ஜனங்களை பார்த்து அல்லேலூயா கூட்டம் போது பாருன்னுவாங்க. அப்ப நமக்கு பேரே அல்லேலூயா கூட்டத்தார், துதிக்கிற கூட்டத்தார். அதற்கு காரணம் இருக்கிறது. என்னவென்று கேட்டால், ஆறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்? அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். நம்மை பார்க்கத்தக்கதாக சர்வ வல்லமை பொருந்தின தேவன், சர்வ வியாபியாகிய தேவன், சர்வ ஞானியாக தேவன் நம்மை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். பூமியில் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அப்படி தாழ்த்துகிறதனுடைய காரணம் என்ன தெரியுமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அவர் தம்மை தாழ்த்தி கீழே வந்ததன் காரணம் என்னவென்று கேட்டால், புழுதியில் இருக்கிற சிறியவனை பார்த்து தூக்கி விடுகிறார். தூக்கிவிட்டு எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் பின்னால திரும்பி பாருங்க. நம்ம எவ்வளோ தாழ்ந்தவர்களாக இருந்தோம், குப்பையில் கிடந்தோம். நம்முடைய வா வாழ்க்கை பாவம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது, அசுத்தம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. அங்கிருந்து நாம் யார் நம்மை தப்பு வைக்கக்கூடும் என்று காத்து திகைத்திருந்தோம். ஆனால் உன்னதத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ளவர்களை பார்க்கும்படி தம்மை தாழ்த்தி அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அதோடு நிறுத்துகிறது இல்லை. என்னவென்று கேட்டால், அவனை பிரபுக்களோடும், யாரை? சிறியவனை, எளியவனை பிரபுக்களோடும் தம்முடைய ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். இன்னைக்கு நீங்கள் உட்காருகிற இடத்தை பார்த்தீங்களா? எத்தனை பிரபுக்கள் நடுவில், அதிபதிகளின் நடுவில் நீங்களும் நானும் உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கவில்லை. நம்மை தூக்கி எடுக்கும்படி அவர் தம்மை தாழ்த்தினார். மாத்திரமல்ல, மலடியை சந்தோஷமான பிள்ளை சாக்கி சாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். இன்றைக்கு நாம் துதிக்கிறதற்கு, ஸ்தோத்திரம் பண்ணுகிறதற்கு, கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு காரணம் உண்டு. என்ன தெரியுமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயிர் தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். இதெல்லாம் நம்முடைய சபையில நடந்திருக்கிற காரியங்கள், அனுபவங்கள். இந்த அனுபவங்களை காண நம் தேவநாய கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இனியும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளில் தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி எடுத்து ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்திருக்கிறீரே. மலடிகளை பிள்ளைத்தாட்சிகளாக்கினாரே. உடைய கிருபை எத்தனை பெரியது. இந்த கிருபைக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் நடந்து கூட, பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நன்றாய் யோசியுங்கள். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்பட கடவுது. கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.